வணக்கம். லலிதா சகஸ்ரநாமாவளியை தினந்தோறும் படிக்கணும், அம்பிகையை தினந்தோறும் துதிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். இதற்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ரொம்பவே லாங்கா இருக்கும். ஒரு லலிதா சகஸ்ரநாமாவளியை நீங்க பொறுமையா நிதானமா அழகா அந்த உச்சரிப்பு விலகாம நீங்க சொல்லி முடிக்கணும்னா கண்டிப்பா ஃபார்ட்டி மினிட்ஸ் மினிமம் தேவை. பயிற்சி கிடைச்சிருந்தாதான் உங்களுக்கு அதை செய்ய முடியும். அதே மாதிரி நவாவரண பூஜை மகாமேருவுக்கு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா மூன்று மணி நேரமாவது மினிமம் வேணும். இந்த முறைப்படி கத்துக்காம செய்யக்கூடிய பூஜைகள் பலன் தராது அப்படின்னு நம்முடைய உறவினர்களும் சொல்லுவாங்க, நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் நம்மள பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. அது உண்மைதான். அத மாதிரி முறைப்படி நம்ம கத்துக்காம ஒரு பூஜையை செஞ்சு அதுல இருந்து நிச்சயமா நமக்கு நல்ல பலன் கிடைக்காதுங்கிறது உண்மைதான். அதனால இதற்கு மாற்றாக இப்ப லலிதா சஹஸ்ரநாமாவளி சொல்ல முடியல, மகாமேருவுக்கு அர்ச்சனை பண்ண முடியல, எனக்கு அவ்வளவு நேரம் இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மாற்று உபாயம் இருக்கு. லலிதா ஸ்தவரத்னம் அப்படிங்கிற ஒரு எளிமையான நூலை துர்வாச முனிவர் அருளி செய்திருக்காரு. அந்த நூல்ல இருநூறு ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த ஸ்லோகங்களை முறைப்படி கத்துக்கிட்டு பல வருடங்கள் பயிற்சியோடு அதை சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றாரு திரு சிரீஷ் அப்படிங்கிறவர். அவர் திண்டுக்கல்லை சார்ந்தவர். அங்கிருந்து கிளாஸஸ் எடுக்க போறாரு, ஆன்லைன் கிளாஸஸ். இந்த கிளாஸஸ் பத்து கிளாஸஸ் வரப்போகுது. செப்டம்பர் எட்டுல இருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த கிளாஸஸ் இருக்கும். சண்டே மட்டும்தான் ஹாலிடே. மற்ற நாட்கள்ல மாலை ஆறரை மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கிளாஸஸ் நடக்கும். ஒன்றரை மணி நேரம் நடக்கக்கூடிய இந்த கிளாஸஸ்ல உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனை ஸ்லோகங்கள் கவர் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. அதாவது இந்த இருநூறு ஸ்லோகங்களை இந்த பத்து நாட்களுக்குள்ள அவங்க கவர் பண்ணிடுவாங்க. இதோட ஆடியோ நோட்ஸும் உங்களுக்கு வந்துரும், பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ that நீங்க அழகா அதை படிச்சு பார்க்கலாம். சமஸ்கிருதத்திலையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். அதை படிச்சு பார்த்து அந்த உச்சரிப்பை நீங்க அழகா பிழை இல்லாம சொல்ல முடியும். நீங்க வருகின்ற சாரதா நவராத்திரியிலேயே சூப்பரா பூஜை பண்ணலாம். இந்த லலிதா ஸ்தவரத்னத்தை சொல்லி தினந்தோறும் அம்பிகையை நீங்க துதிக்க முடியும். இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இதற்கான ஃபீஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு இந்த பத்து கிளாஸஸ்க்கு. உங்களுக்கு இதுல விருப்பம் இருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர்ல தொடர்பு கொண்டு நீங்க இந்த கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணி பலனடையணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.